வாகன விபத்தில் மணிக்கட்டு எலும்பு உடஞ்சி நம்ம வைத்தியசாலைக்கு வைத்தியத்துக்கு வந்திருக்காங்க. அதற்கான வீடியோ தாங்க இது, பாருங்கள். வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம Gokul yelumpumurivu வைத்தியசாலையோட வீடியோ தாங்க. நம்ம வைத்தியசாலை எங்கே இருக்குன்னா நாமக்கல் டவுன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே தாங்க நம்ம வைத்தியசாலை இருக்குது. இவங்களுக்கு வந்து மணிக்கட்டு எலும்பு உடஞ்சி நம்ம வைத்தியசாலைக்கு ஆல்ரெடி வந்து ஒரு கட்டு கட்டிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து ரெண்டாவது கட்டு கட்டுறதுக்கு வந்திருக்காங்க. இதில் வந்து எலும்பு வந்து ஓரளவுக்கு நல்லா செட் ஆயிடுச்சு. நீ இந்த இந்த கட்டு முடிஞ்சு பத்து நாள் கழித்து வந்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து க முட்டைக்கட்டு போட்டு வெயிட்டு தூக்க வச்சுருவோம். அதுக்கப்புறம் எந்த பெயினும் இல்லாமல் நல்லா நார்மலாக எந்த வேலையும் இவங்க வந்து செய்கிற அளவுக்கு நம்ம வைத்தியத்தில் முழுமையாக குணப்படுத்திடுவோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எலும்பு முறிவு வைத்தியர் Gokul. மேலும் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம வைத்தியசாலையை காண்டாக்ட் பண்ணுங்கள்.